திருக்கோவிலூர் அணைக்கட்டு அதாவது அன்றைய தென்னார்காடு வடஆற்காடு மாவட்டங்கள்ல முதல் முதலில் கட்டப்பட்ட ஒரு அணைக்கட்டு அப்படின்னு எல்லீஸ் அணைக்கட்டிற்கும் சாத்தனூர் அணைக்கட்டிற்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் இந்த அணைக்கட்டு அமைந்திருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டில் கட்டப்பட்ட அணை இந்த அணை. வணக்கம் நண்பர்களே, இப்ப நம்ம வந்திருக்கிறது திருக்கோவிலூர் அணைக்கட்டு. தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே சாத்தனூர் அணைக்கட்டை தொடர்ந்து கட்டப்பட்டிருக்கக்கூடிய அணைக்கட்டு. இதற்கு கீழே தான் எல்லீஸ் அணைக்கட்டு அமைந்திருக்கிறது. எல்லீஸ் அணைக்கட்டிற்கும் சாத்தனூர் அணைக்கட்டிற்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் இந்த அணைக்கட்டு அமைந்திருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டில் கட்டப்பட்ட அணைக்கட்டு இந்த அணைக்கட்டு. அதாவது இன்னிலிருந்து நூத்தி அறுபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முற்பட்டது, பழமையானது. ஏற்கனவே நம்ம மாவட்டத்தில் கட்டப்பட்டிருக்கிற எல்லிஸ் அணைக்கட்டாக இருந்தாலும், திருவண்ணாமலையில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய சாத்தனூர் அணைக்கட்டாக இருந்தாலும், அவற்றிற்கெல்லாம் முந்தைய அணைக்கட்டு தான் இந்த அணைக்கட்டு. அதாவது அன்றைய தென்னார்காடு வடஆற்காடு மாவட்டங்கள்ல முதல் முதலில் கட்டப்பட்ட ஒரு அணைக்கட்டு அப்படின்னு சொல்லணும்னாக்கா, ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு அணைக்கட்டாக இன்னைக்கும் நம்ம கண்ணு முன்னாடி நிற்கிறது இந்த திருக்கோவிலூர் அணைக்கட்டு தான். இந்த அணை குறித்த விவரங்களை தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க திருக்கோவிலூர் அணைக்கட்டை நாம பார்க்கலாம்.
திருக்கோவிலூர் அணைக்கட்டு திருவெண்ணெய்நல்லூர் திருக்கோவிலூர் சாலையில் சித்தலிங்கமடம் கிராமத்தின் மேற்கே திருக்கோவிலூருக்கு கிழக்கே தென்பெண்ணையாற்றின் குறுக்கே அமைந்துள்ளது. தென்பெண்ணையில் இருந்து மலட்டாறு பிரியும் தீ இடையார் பகுதியில் அணை ஒன்றினை கட்டும் முயற்சியில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலில் அன்றைய ஆங்கிலேய அரசாங்கம் ஈடுபட்டது. அப்போது வீசிய புயல் மழையில் இந்த அணை முற்றிலும் சேதமடைந்தது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று ஜனவரியில் மீண்டும் ஒரு முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. ஓராண்டிலேயே, அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு ஜூனில் இந்த முயற்சி வெற்றிகரமாக முற்றி பெற்று அணைக்கட்டு எழுந்து நின்றது. இதற்கு ஆங்கிலேய பொறியாளர்கள் பெரிதும் துணை நின்றனர். அப்போது இந்த அணைக்கட்டிற்கு வைக்கப்பட்ட பெயர் பொன்னையார் அணைக்கட்டு, பெண்ணையாறு, பொன்னை ஆறு என்றும் வழங்கப்படும். இந்த அணைக்கட்டிற்கான திட்ட மதிப்பீடு ரூபாய் அறுபத்தி ஓராயிரம். ஆனால் ஐம்பத்தி ஐந்தாயிரம், அதாவது மதிப்பீட்டை விட ஆறு ஆயிரம் குறைவாகவே செலவிடப்பட்டு பணிகள் முடிக்கப்பட்டன என்பது இன்றைய நடைமுறைகளுக்கு அதிசயமான ஒரு தகவலாகும். மேலே சாத்தனூர் அணை, கீழே எல்லீஸ் சத்திரம் அணை, இரண்டிற்கும் இடையே திருக்கோவிலூர் அணைக்கட்டு அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் இந்த இரண்டு அணைகளுக்கு முன்பாகவே, அதாவது தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே கட்டப்பட்ட அணை எனும் பெருமை கொள்கிறது திருக்கோவிலூர் அணைக்கட்டு. எல்லீஸ் சத்திரம் அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலும் சாத்தனூர் அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலும் கட்டப்பட்டன என்பதை இந்த இடத்தில் நாம் நினைவில் நிறுத்த வேண்டும். திருக்கோவிலூர் அணைக்கட்டு மூலம் முதல் போகத்தில் இருபத்தி ரெண்டாயிரத்து நூற்றி எண்பத்தோரு ஏக்கர் நிலங்களும், இரண்டாவது போகத்தில் ஐந்தாயிரம் ஏக்கர் விளைநிலங்களும் பாசன வசதி பெறுகின்றன. இங்கிருந்துதான் மலட்டாறு மற்றும் பம்பை ஆறுகள் தனி வழியே புறப்படுகின்றன என்பதையும் நாம் இங்கு குறிப்பிட்டாக வேண்டும். மேலும் ராகவையன் கால்வாய், சித்தலிங்கமடம் கால்வாய், மருதூர் கால்வாய் ஆகியவற்றின் மூலம் பெண்ணையாற்று நீர் வெளியேறுகிறது. இதில் முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் பயணிக்கும் மலட்டாற்றின் மூலம் திருக்கோவிலூர் மற்றும் பண்ருட்டி வட்டங்களில் உள்ள பையூர், ஓமப்பேர், சிறுவானூர், கண்ணாரம்பட்டு, காரப்பட்டு, ஆனத்தூர் உள்ளிட்ட பத்து ஏரிகள் மூலமாக நாலாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு ஏக்கர் விளைநிலங்கள் பயன்பெறுகின்றன. முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் பயணிக்கும் ராகவையன் கால்வாய் மூலம் பாவந்தூர், எளந்துறை, அன்றாயனூர், பெரியசெவலை, திருவெண்ணெய்நல்லூர், சரவணப்பாக்கம், கூவாகம் உள்ளிட்ட ஐம்பத்து எட்டு ஏரிகளுக்கு நீர் பாய்ந்து சுமார் பத்தாயிரம் ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. திருக்கோவிலூர் அணைக்கட்டின் இடதுபுறமாக பிரியும் ஒரே கால்வாய் பம்பை மட்டுமே. இதன் மூலம் விழுப்புரம் மாவட்டம் மற்றும் புதுச்சேரி பகுதிகளில் உள்ள இருபத்தி ஏழு ஏரிகளும் ஏழாயிரத்தி ஐநூறு ஏக்கர் விளை நிலங்களும் பாசன வசதி பெறுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு டிசம்பரில் வீசிய புயல் காற்று பெருமழையில் இந்த அணைக்கட்டு பெரிதும் பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அணைக்கட்டு மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது. அந்த நேரத்தில்தான் பொன்னையார் அணைக்கட்டு எனும் பெயர் திருக்கோவிலூர் அணைக்கட்டு என்று மாற்றம் பெற்றிருக்க வேண்டும். காலத்தால் முந்தியது, இரண்டு ஆறுகள் உருவாகும் இடம் உள்ளிட்ட வரலாற்று சிறப்புகளை கொண்ட திருக்கோவிலூர் அணைக்கட்டினை நேற்றுதான் நான் முதல் முதலில் நேரில் சென்று பார்த்தேன். இவ்வளவு நாள் போகாமல் இருந்தது வருத்தம்தான். நீங்களும் இது வரைக்கும் போகலைன்னா ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வாங்க திருக்கோவிலூர் அணைக்கட்டை.